Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஆனியன் பொடி இட்லி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஆனியன் பொடி இட்லி செய்கிறதுக்காக மினி இட்லி நான் முன்னாடி ரெடி பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது எண்ணெய் காயறதுக்குள்ளே இதுக்கு என்னென்ன தேவைன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இட்லி பொடி தேவைக்கு எடுத்திருக்கேங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி பொடியை நறுக்கி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி இலை, இவ்வளோதாங்க. உப்பு சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இட்லி பொடியில் உப்பு இருக்குது. தேவைன்னா போடலாம், இல்லைன்னா வேணாம் விட்டுடலாம். இப்போ நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, அது செவந்தோடனே கருவேப்பிலை போட்டேன். அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துறேங்க. வெங்காயம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம இட்லி பொடி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. வெயிட் பண்ணுவோம். நமக்கு இட்லிலேயும் உப்பு இருக்குது, பொடியிலையும் உப்பு இருக்குது. அதனால் நான் இங்கே இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரே ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் இதுக்கு சேர்க்குறேங்க. இந்த எண்ணெய்க்குள்ளேயே நம்ம பொடி சேர்த்துடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நான் இட்லி பொடி போடுறேன். நீங்கள் இதில் கருவேப்பிலை பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இட்லி பொடி இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அது சும்மா ஒரு செகண்ட் வதங்கினா போதும். நம்ம அடுத்ததாக இட்லியே சேர்த்துடலாம். இட்லி நீங்கள் ஆர்டினரி இட்லி போட்டாலும் நல்லா ஆற வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்யலாங்க. நீங்கள் ஈவினிங் செய்யணுன்னா காலையிலே ஊற்றும் போது ஊற்றி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆறி இருக்கும். நம்ம ஈவினிங் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். பொடி அதே மாதிரி உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் பெரட்டி விட்டிங்கன்னா நம்மளோட ஆனியன் பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி மட்டும் நம்ம ரெடியாக ஆற வச்சு வச்சுருந்தா இந்த பொடி இட்லி 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இட்லி சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி.